यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பரமாத்மாவே பார்த்த சாரதியாகி நம் வாழ்க்கையை ஒரு அழகான திசையை நோக்கி செலுத்தும் பொழுது நம் வாழ்க்கை ஆனந்தமயமாகி விடுகிறது. இறைவனுடைய மகா வாக்கியங்களை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை நம் மனதில் இருத்தி அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கத் தொடங்கும் பொழுது நம் வாழ்க்கை ஆனந்தமயமாக பயனுள்ளதாக மாறிவிடுகிறது. இறைவன் கொடுத்த இந்த உயர்ந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உள்புற புரோகிரஸ், அதாவது நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம் வெளிப்புற முன்னேற்றத்தோடு கூட இரண்டும் சேரும் பொழுது நம் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறிவிடுகிறது. ஞானத்தை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை மனதில் இருத்தி அதை வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த பகவத்கீதை. தினம் தினம் அதை நாம் கேட்கும் பொழுது நமக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் உணரத் தொடங்குகிறோம். கர்ம காண்டத்தில் விருப்பம், அதன் நஷ்டம் லாபம் என்ன? இதை பற்றி நாம் சிறிது சிந்திக்கலாம். ஏற்கனவே நாம் பார்த்தோம், வேதங்களில் பலவிதமான கர்ம காண்டங்கள் கூறப்பட்டுள்ளன. என்ன ஒரு பிரச்சனையோ அல்லது என்ன ஒரு இச்சையோ அதை நாம் அடைவதற்காக பல கர்ம காண்டங்கள் கூறப்பட்டுள்ளன. நாம் ஏற்கனவே பார்த்தோம், இந்த யாகம் செய், பிறகு இந்த ஒரு பூ கூட போட வேண்டுமானால் இப்படி போட வேண்டும், இந்த திசையில் நின்று நீ ஜலம் விட வேண்டும், இப்படி இறைவனுக்கு படைக்க வேண்டும், இப்படி பலவிதமான தான தர்மங்களோடு மட்டுமல்லாமல் பலவிதமான பக்தியின் கர்ம காண்டங்களும் வேதங்களில் இருக்கு. அப்போ நமக்கு என்ன வேண்டும், அதை நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
பொதுவாகவே இன்று மனிதன் பௌதீகவாதத்தில் வந்து கர்ம காண்டங்களில் அதிகமான ஒரு ஈர்ப்பு இன்று மனிதனுக்கு இருக்கிறது. ஏற்கனவே நாம் பார்த்தா போல் ஆன்மீக முன்னேற்றமும் இதோடு சேரும் பொழுது நம் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும். இன்று அது இல்லை. அதை எப்படி நாம் கடைபிடிக்கலாம்? இதை பற்றி சற்று சிந்திக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ப்ரொஃபஸரோட ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ப்ரொஃபஸர் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட படித்து பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ப்ரொஃபஸர் இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு. ரிட்டையர் ஆன பிறகு அந்த ப்ரொஃபஸரை வாழ்த்து கூறுவதற்காக அந்த ஒரு 15 ஸ்டூடெண்ட் அவரை பார்க்க வராங்க. ரொம்ப நல்லா இருக்கு எல்லாருக்குமே அந்த ஃபீலிங். அவர் ரிட்டையர் ஆன பிறகு அவரால் நம்ம வாழ்க்கையில நல்லா உயர்ந்திருக்கோம் அப்படின்றதுக்காக அவரை பார்க்க வராங்க. அப்போ அந்த ப்ரொஃபஸர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு தானே உள்ளே எழுந்து போய் அவங்க எல்லாருக்கும் காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறாரு. அந்த காஃபியை போட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, 15 விதமான பாத்திரத்தை எடுத்தார். ஒன்று வெள்ளி கப்பு, ஒன்று சாதாரணமாக இருக்கக்கூடிய நல்ல கப்பு, ஸ்டீல் கப்பு, டம்ளர், உடைஞ்சது, கொஞ்சம் விரிசல் இருக்கிறது, இந்த மாதிரி 15 விதமான கப்பில் அவர் காஃபியை போட்டார். அது காஃபியை ஊற்றிய பிறகு அவர் சொன்னார், நீங்கள் எல்லாரும் போய் அவங்கவுங்களுக்கான காஃபியை எடுத்துக்கங்க அப்படின்னு. அப்போ எல்லாரும் வேக வேகமாக போனாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த வெள்ளி கப்பில் இருக்கிற காஃபியோ இல்லை ரொம்பவும் ரொம்ப அழகான கப்பில் விடப்பட்ட காஃபியை எடுக்கிறதுக்கு தான் எல்லாருடைய கையும் முன்னாடி போச்சு. கடைசியில் அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று கிடச்சிது, அதை எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவங்கள கேட்குறாங்க, காஃபி எப்படி இருந்தது அப்படின்னு. அப்போ அந்த சில்வர் கப்பில் காஃபி குடிச்சிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் சொன்னார், ஸ்டூடெண்ட் இல்லை இப்போ அவங்க இப்போ ஒரு அடுத்த லெவலுக்கு வந்தாச்சு. அப்போ அவர் சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குது, காஃபி is very good அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் உடஞ்ச ஒரு விரிசல் உள்ள கப்பில் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கிறவரை போய் கேட்டார், காஃபி எப்படி இருக்குது அப்படின்னு. அவரும் அதே பதில் தான் சொன்னார். எல்லாருமே சொன்னாங்க காஃபி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் கப்பு தான் எல்லாருக்கும் வேற வேற, அதில் இருந்த காஃபிக்கு எல்லாருக்குமே ஒரே டேஸ்ட்டு தான். அப்போது அவர் கேட்டார், அப்போது காஃபி ஒன்று தான், அது எல்லாருக்குமே ஒன்றா தான் கிடச்சிருக்கு, ஆனால் நம்ம ஏன் போய் ரொம்ப நல்ல கப்பை தான் செலக்ட் பண்ணி அந்த காஃபியை எடுத்து குடித்தோம்? அப்போ எல்லாருமே சிந்திக்க தொடங்கிட்டாங்க. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வெளிப்பகட்டு இதுதான் நம்ம வாழ்க்கையோடைய ஒரு ஆதாரமாக இன்னைக்கு இருக்கு. உள் விஷயங்கள், நம்ம இன்டர்னல் ப்ராக்ரஸ் நமக்கு கொஞ்சம் மறந்து போயிடுச்சு. வெளிப்பகட்டோடைய ஆதாரத்துல நம்ம இன்னைக்கு வாழ தொடங்கிட்டோம்.
அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வேதங்கள்ல கூறப்பட்ட விஷயங்கள், அதோடைய கர்ம காண்டங்கள் எல்லாமே நம்மள வெளிப்பகட்டை நோக்கி அழைத்து செல்லக்கூடியதாக தான் இருக்கு நிறைய விஷயங்கள். உதாரணத்திற்கு ஒரு ஃபேமிலியில ஒருவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்திம சம்ஸ்காரம் செய்யணும்னா கூட வேதத்துல கூறப்பட்ட விஷயங்கள் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. இப்படி இப்படி செய்யணும், இந்த அளவுக்கு கோதானம், பூதானம், தங்கம், வெள்ளி எல்லாமே தானம் பண்ணணும், இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி. அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களோட நம்ம அன்பா நாலு வார்த்தை பேசி அவங்களுக்காக ஏதாவது நல்லது செஞ்சிருந்தா அது நம்மளோட கூட வரும். இறந்த பிறகு வேதங்கள்ல கூறப்பட்ட விஷயங்கள் படி நம்ம நிறைய நிறைய செலவழிச்சு ரொம்பவும் பகட்டாக இதை கொண்டாடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய குறிக்கோள் நம்ம மறந்துட்டோம். அப்பப்போ அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்களுக்கு எங்கேருந்து என்ன கிடைக்கிறதோ அந்த ஈர்ப்பு, அந்த ஆகர்ஷணம், அதை நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இங்க இறைவன் திரும்ப திரும்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம். வேதங்கள்ல ரொம்ப ஃப்ளவரி வேர்ட்ஸ், ரொம்ப சொல் நயமிக்க வார்த்தைகளால கூறப்பட்ட சில விஷயங்கள் ரொம்பவும் ஈர்க்கிறது எல்லாரையும். அப்போ அதை நம்ம மீறி நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய குறிக்கோளை நம்ம ஒருமுகப்படுத்தணும். ஃபோக்கஸ் இல்லை அப்படின்னாக்க நம்மளால அந்த லட்சியத்தை அடைய முடியாது. அப்ப இன்னும் அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, இதேதான் இதோடைய தொடர்ச்சியாகவே காமாத்மானஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்ரதாம் காமாத்மானஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்ரதாம் கிரியா விசேஷ பகுளாம் போகைஸ்வர்யகதிம் பிரதி கிரியா விசேஷ பகுளாம் போகைஸ்வர்யகதிம் பிரதி. அதாவது காமாத்மானம், அதாவது காமவசப்பட்டவர்கள்னு சொல்லலாம், இல்ல அளவுக்கு அதிகமான இச்சைகளுக்கு உட்பட்டவர்கள். என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்வர்க பரா, எல்லாத்தை விட சொர்க்கம் தான் உயர்ந்தது. ஸ்வர்க்கம் அப்படின்னா ஜென்ம கர்ம, அதை அடையிறது தான் வாழ்க்கையோடைய கடைசி லட்சியமே. கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி, அதாவது நம்ம ஜென்மங்க பிறப்பு இறப்பு இதுக்கெல்லாம் அடுத்த நிலை ஸ்வர்க்கம். கிரியா விசேஷ பகுலாம், பலவிதமான கிரியைகளையும் கர்ம காண்டங்களையும் செய்து ஐஸ்வர்யத்தை அடையிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையோடைய லட்சியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இங்க பாருங்க, ஒரு ஸ்லோகத்துல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், ஹதோவா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம், நீ இறந்தாலும் ஸ்வர்க்கத்தை அடைவாய், அதனால உனக்கு ஸ்வர்க்கம் நிச்சயமா கிடைக்கும், நீ யுத்தம் செய்யு ஒரு ஸ்லோகத்துல பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்லியிருந்தார். இங்க சொல்லப்படுற ஸ்வர்க்கம் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு சென்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு.
இங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, இப்ப சொர்க்கம் அப்படின்னாலே சகோதரத்துவம், சமத்துவ பாவம், நல்ல எண்ணம், ஒருவருக்கொருவர் ஒரு அன்பு, பரஸ்பர அன்பு, அந்த சொர்க்கத்தை பத்தி இங்க கூறப்படல. போக்கியம், ஐஸ்வர்யம், இதெல்லாம் நம்ம நிறைய அடைஞ்சு இந்த ஒரு லைஃப் இருக்கு இல்லையா, போகாத்மாவாக வாழக்கூடிய ஒரு லைஃப் தான் சொர்க்கம். அதை அடையணும்னா வேதங்கள்ல கூறப்பட்ட விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் அந்த வழியில போக தொடங்கிட்டாங்க. அப்போ சொர்க்கத்தோடைய பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மறந்து போயிடுச்சு. இப்போ பௌதீக வாழ்க்கையிலையும் நாம கர்மங்கள் செய்யறோம், இதோடு ஆன்மீகம் சேரும்பொழுதும் நம்ம செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா நாம செய்யக்கூடிய செயல்கள் ஒண்ணு அனாசக்த கர்மம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நான் கர்மங்களை செய்யறேன், ஆனா எனக்கு அதுல ரொம்ப ஈடுபாடு இல்லை, டிட்டாச்சா பற்றுதல் இல்லாம இருக்கிற நிலையில இருந்து நான் கர்மங்களை செய்யணும். இன்னொன்னு நிஷ்காம கர்மம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக என்ன கர்மம் நாம செய்தாலும் அது ஒரு விதை, கட்டாயமாக அது நமக்கு பலனை தரும். ஆனாக்க இந்த பலனுக்காக நான் இந்த கர்மங்களை செய்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, வேதத்துல பலவிதமான கர்ம காண்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அனாசக்த கர்மமும் இன்னைக்கு மனிதன் செய்யறது இல்ல, நிஷ்காம கர்மமும் செய்யறது இல்ல. நிச்சயமா இதை நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு இச்சையை வச்சு அதன் மூலமாக நாம கர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய இன்டர்னல் ப்ராக்ரஸ் நின்றுச்சு, இன்னைக்கு ஸ்டாப் ஆயிடுது. அப்போ என்ன ஒரு லட்சியம், ஒரு நொடி கூட நம்ம லட்சியத்திலிருந்து விலகாம இருந்து அதை மறக்காம இருந்து செயல்களை செய்யும் பொழுது நம்மளுடைய கர்மமும் அனாசக்த கர்மமாக, பற்றுதல் இல்லாமல் நாம் கர்மாதீத நிலையை அடையணும் அப்படின்னா கர்மங்களை விடணும்னு அவசியம் இல்லை. பற்றுதலை நீக்கி பந்தனத்திலிருந்து விடுபட்ட, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கர்ம பந்தம் பிரஹாசியசி, நீ இந்த மாதிரி நீ கர்மங்களை செய்தால் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுருவ அப்படின்னு சொன்னார். அப்போ நிஷ்காம கர்மம் செய்யறதுக்கான இது ரொம்ப ஈஸி இல்லை. நம்ம முதல்லயே இன்னைக்கு யார்கிட்டயாவது ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு சொன்னா அதனால எனக்கு என்ன லாபம்னு சொல்லு, இதனால என்ன பலன் எனக்கு கிடைக்கும், என்ன பெனிஃபிட் அப்படின்றது தான் முதல்ல எல்லாருமே கேட்பாங்க. அதனால இந்த கர்ம காண்டத்திலிருந்து நம்ம புத்தியை விளக்குறதுக்காக இந்த நாம இருக்கக்கூடிய இந்த கர்ம கஷேத்திரத்திலேயே தர்மத்தோடைய ஆதாரத்துல செயல்களை செய்யறதுக்கான ஒரு சின்ன பிராக்டிஸ் நாம செய்யலாம். அதோடைய நிலை என்ன அப்படிங்கிறது நாம பிராக்டிஸ் பண்ணி தான் நமக்கு புரியும். ஒரு விஷயம் ஒருவருக்கு சரியா இருக்கு, சில பேருக்கு அது தவறா இருக்கலாம். ஆனா தர்ம நிலையில நாம கர்மங்கள் செய்யணும் அப்படின்னாக்க அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டிய நம்ம சரியா செய்யணும். எனக்கென்று விதிக்கப்பட்ட டியூட்டியை நான் செய்யறது தான் தர்மம். அப்ப அந்த தர்மத்துல இருந்து நான் செயல்களை செய்யும் பொழுது அது என்ன பற்றுதலுக்கும் உட்பட வைக்காது, பந்தத்திலையும் வரவிடாது. ஸோ அப்போ அர்ஜுனனுக்கு பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நிஷ்காம கர்மமும் நீ செய்யறதுக்கு பழகணும். அனாசக்த கர்மமும் நம்ம செய்யணும். அதை செஞ்சுட்டே இருக்கணும். ஆனா நம்ம பற்றுதலிருந்து விலகி இருக்கணும். அப்ப பலனை எதிர்பாராத கர்மங்கள் என்னங்கிறத நம்ம அப்புறம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆனா பொதுவாக இச்சைகளோட எந்த கர்மமும் செய்யாம இருந்தாக்க பந்தத்திலிருந்து ஆத்மாக்கள் விடுபட முடியும். ஓம் சாந்தி.